بديت من لما الإسلام نور بقلب الإنسان، وبكيت من لما الإيمان صرنا نحكي عنه. كان يا ما كان، كان في شمعة اسمها قرآن.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்ற இந்த உயரிய வாழ்க்கை நெறியின் சிறப்பம்சங்களை நாம் இப்போது சுருக்கமாக பார்ப்போம். இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் வழங்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியாகும். இந்த வாழ்க்கை நெறியை மனித சமூகத்துக்கு வழங்கியது அகிலத்தின் அதிபதியாக, அகிலத்தின் இரட்சகனாக இருக்கக்கூடிய ஒரே நாயன் அல்லாஹ், மனிதனை படைத்தவன், முழு உலகத்தையும் படைத்தவன், அவனிடமிருந்து வழங்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறிதான் இஸ்லாம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வாழ்க்கை நெறி. இது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் சொந்தமான ஒரு வாழ்க்கை நெறி அல்ல, அல்லது அரபுலகிற்கு மாத்திரம் சொந்தமான ஒரு வாழ்க்கை நெறி அல்ல. முஸ்லீம் என்பவன் யார் என்றால், இஸ்லாத்தை எவன் உண்மையாக ஏற்று பின்பற்றி வாழ்கின்றானோ அவனைத்தான் முஸ்லீம் என்று சொல்லப்படும். அதற்கு மாறாக இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது அல்ல. முஸ்லீம் என்ற வார்த்தையின் பொருள் கட்டுப்பட்டு வாழ்பவர், ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழ்பவரைத்தான் முஸ்லீம் என்று அழைக்கப்படும். அந்த கட்டுக்கோப்பான வாழ்க்கை என்பது கடவுள் கொடுத்த வாழ்க்கை நெறி, அதற்கு கட்டுப்பட்டு வாழ்பவர், அதற்காக உறுதி எடுத்து தனது வாழ்வை அப்படி நகர்த்துபவர். இஸ்லாம் என்ற மார்க்கம் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழங்கப்பட்ட ஒரு பொதுவான வாழ்க்கை நெறி என்பதை நாம் அல் குர்ஆனினுடைய முதல் வசனமாக அமைந்திருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வசனத்தினூடாகவே புரிந்து கொள்ளலாம். அல் குர்ஆனுடைய முதல் வசனமே இந்த செய்தியை உலகத்திற்கு வழங்கிவிடுகிறது. அகிலங்களின் இரட்சகனான அதிபதியான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எனவே இஸ்லாம் கூறக்கூடிய கடவுள் கொள்கை என்பது ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கோ குறிப்பிட்ட ஒரு இனத்துக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ தேசத்துக்கோ குலத்தினருக்கோ சொந்தமானது அல்ல என்பதை அல் குர்ஆனுடைய முதல் வசனமே மிக தெளிவாக சொல்லிவிடுகிறது. அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதே போன்று அல் குர்ஆனுடைய மூலாதாரங்களில் முதலாவது மூலாதாரமாக திகழ்கின்ற அல் குர்ஆன் இதை பற்றி எப்படி அல் குர்ஆன் பேசுகிறது என்றால், ஹுதல் லின்னாஸ், மனித சமூகத்துக்கு, ஒட்டுமொத்த மாநில சமூகத்துக்கும் நல்வழி காட்டுவதற்காகத்தான் இதை இறக்கி அருளப்பெற்றது. குறிப்பிட்ட ஒரு பகுதியினருக்கோ அல்லது அரபுக்களுக்கு மாத்திரம் வழிகாட்டுவதற்கோ இதை இறக்கி அருளப்பெறவில்லை. முழு மனித சமூகத்துக்கும் எங்கெல்லாம் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அந்த அனைவருக்கும் வழிகாட்டுவதற்காகத்தான் இது இறக்கி அருளப்பெற்றது என்று மிக தெளிவாக கூறுகிறது. அதே போன்று இறுதியாக இந்த உலகத்துக்கு ஒரு தூதர் அனுப்பப்பட்டார். அந்த தூதருடைய வருகையை பற்றி பேசுகின்ற போது அல் குர்ஆன் இவ்வாறு பேசுகிறது: வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்துக்கே நாம் உம்மை அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அருட்கொடையாகத்தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் மக்காவிலே பிறந்திருக்கலாம், அவர்கள் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கலாம், அவர்கள் குறைஷ் குலத்தை சார்ந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அருளாகத்தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் குர்ஆனின் மூலமாக எப்படி பிரகடனப்படுத்தினார்கள்? குல், நபியை நீங்கள் கூறுங்கள், யா ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, நான் உங்கள் அனைவருக்கும் தூதராவேன். அவர்கள் ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் விழித்து பேசுகிறார்கள். குர்ஆன் இதை கூறுமாறு கட்டளை பிறப்பிக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், நான் ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் தூதராவேன் என்று சொல்லுங்கள். எனவே இஸ்லாம் கூறக்கூடிய கடவுள் கொள்கையாக இருந்தாலும், இஸ்லாம் இறக்கி அருளிய இறுதி வேதமாகிய அல் குர்ஆனாக இருந்தாலும், இறுதியாக அனுப்பப்பட்ட தூதராக இருந்தாலும், அனைவரும் இந்த அனைத்தும் முழு உலகத்திற்கே சொந்தமானது என்பதை மிக தெளிவாக இஸ்லாம் கூறுகிறது. எனவே ஒரு மார்க்கம், ஒரு வாழ்க்கை நெறி முழு உலகத்துக்கே பொதுவானதென்றால் அந்த வாழ்க்கை நெறி அதை சொல்ல வேண்டும். இஸ்லாம் அதை மிக தெளிவாக சொல்கிறது. அடுத்ததாக இஸ்லாம் என்பது பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியாகும். இந்த வாழ்க்கை நெறி என்பது பாதுகாக்கப்பட்டது, ஒரு சந்தேகத்துக்கு இடமின்றி பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி. எவரும் எந்த ஒரு அச்சமும் பயமின்றி இதில் பயணம் செய்யலாம். இடை நடுவிலே கைவிடப்பட மாட்டார். இதில் பயணம் செய்வாராக இருந்தால் இதனுடைய இலக்கு மிக தெளிவாக இருக்கிறது. இறுதியான இலக்கு சுவர்க்கம். இதில் இடை நடுவில் எங்கும் அவர் கைவிடப்பட மாட்டார், அவர் வழி தவற மாட்டார். அவ்வளவு மிக தெளிவான ஒரு வழியாக இது இருக்கிறது. ஏன்? இது பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒருவருக்கு ஒரு ஊருக்கு போவதற்கான வழி தெரியும் என்று சொன்னால் அவர் பயப்படாமல் பயணத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் தெரியாதென்றால் நிச்சயமாக அச்சம், பயம் இருக்கும். போய் சேருவேனோ இல்லையோ, வழி தவறி விடுவேனோ என்ற நிலை இருக்கும். எனவே இஸ்லாம் என்பது இதனுடைய இலக்கு என்பது மிக தெளிவாக இருக்கிறது. பயப்பட வேண்டிய, கடுகளவும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியாகும். கடவுள் நம்மை படைத்தவன் சொல்கிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாம் தான் இந்த வேதத்தை இறக்கி அருளினோம், நாமே இதை பாதுகாப்போம். இது பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி. இதில் மனித சிந்தனைகள் மூலமாக இது மாசுபடுத்தப்படவில்லை. இதில் எதுவும் கூட்டவோ குறைக்கவோ படவில்லை. இப்படி பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியாக இதற்கு முன்னர் அருளப்பட்ட வேதங்களுடைய நிலை அவ்வாறல்ல. கடவுள் பல வேதங்களை இறக்கி அருள் இருந்தாலும் அதை மக்கள் தங்களுடைய வசதிக்கேற்ப மாற்றிவிட்டார்கள். அதனுடைய பரிசுத்த தன்மையை அவைகள் இழந்துவிட்டன. ஆனால் அல் குர்ஆன், இஸ்லாம் என்பது அப்படி அல்ல. இது பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியாகும். எனவே இதுவும் இஸ்லாத்தினுடைய சிறப்பம்சமாகும். மற்றொரு சிறப்பம்சம்தான் இஸ்லாம் ஒரு முழுமையான வாழ்க்கை நெறியாகும். இஸ்லாம் என்பது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. இஸ்லாத்தில் நீங்கள் எதையும் வேறு எங்கிருந்தும் கடன் எடுக்கவோ அல்லது நீங்கள் தற்காலிகமாக எடுத்துக்கொள்வதற்கோ அவசியமில்லை.
இஸ்லாம் ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. அதை அவன் சொல்லும்போது அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வாத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் உங்களுக்கு நிறைவு செய்துவிட்டேன், எனது அருள்களையும் உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்க்கை நெறியாகவும் பொருந்தி கொண்டேன். அப்போ கடவுளிடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். கடவுளிடம் எது ஏற்றுக்கொள்ளப்படுமோ அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். நாம ஒன்றை முடிவு செய்து பின்பற்ற முடியாது. எனவே இஸ்லாம் என்பது மனித கற்பனைகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. இது மனித கற்பனைகளில் உருவான ஒன்று அல்ல. மனிதனை படைத்த கடவுளிடமிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறியாகும் இஸ்லாம். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. இதில் வணக்கம் சார்ந்த பகுதிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பகுதிகளை எடுத்துக்கொண்டாலும், குடும்ப வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை எடுத்துக்கொண்டாலும், அதே போன்று நீங்கள் கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் தொடர்பான விடயங்களை எடுத்துக்கொண்டாலும், ஆட்சி அதிகாரம் தொடர்பான விடயங்கள் அல்லது தனி மனித வாழ்வோடு சம்பந்தப்பட்டது, சமூக வாழ்வோடு சம்பந்தப்பட்டது, அனைத்தை பற்றியும் முழுமையாக விரிவாக வழிகாட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறி. அப்ப எனவே நாம் எப்போதும் முழுமையான ஒரு வாழ்க்கை நெறியைத்தான் பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் நாம் ஈடேற்றம் பெறலாம். முழுமையற்ற ஒன்றை நாம் பின்பற்றுவதன் மூலமாக ஈடேற்றம் பெற முடியாது. இதுவும் இந்த வாழ்க்கை நெறி இஸ்லாத்தினுடைய சிறப்பம்சமாகும். அடுத்த ஒரு சிறப்பம்சம்தான் இந்த வாழ்க்கை நெறி என்பது மிக எளிதான ஒரு வாழ்க்கை நெறியாகும். சிலர் தவறாக எண்ணிருப்பது போன்று இது ஒரு சிரமமான வாழ்க்கை நெறி அல்ல, இது மிக எளிதான ஒரு வாழ்க்கை நெறியாகும். அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது என்றால், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுசுர் வலா யுரீது பிக்குமுல் உசுர். அவன் உங்களுக்கு எளிதைத்தான் விரும்புகிறான், அல்லாஹ் உங்களுக்கு எளிதைத்தான் நாடுகிறான், அவன் உங்களுக்கு சிரமத்தை நாடவில்லை, விரும்பவில்லை. அப்போ அல்லாஹு தாலா எப்போதும் அடியார்களுக்கு, மனிதர்களுக்கு எளிதைத்தான் விரும்புகிறான், ஒருபோதும் சிரமத்தை விரும்பவில்லை. மற்றும் ஒரு இடத்திலே அல் குர்ஆனில் கூறும்போது, ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களால் முடிந்தவரை நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சுங்கள். உங்களுடைய சக்திக்கு மீறி அஞ்சுமாறு சொல்லவில்லை, உங்களுடைய சக்திக்கு மீறி நீங்கள் அஞ்ச வேண்டும் என்று சொல்லவில்லை. உங்களுக்கு எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி பயந்து வாழுங்கள் என்று சொல்கிறது. அதே போன்றுதான் அல் குர்ஆன் மற்றும் ஒரு இடத்திலே சொல்லும்போது, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா, ஒருவருக்கு சுமக்க முடியாத, ஒரு ஆத்மாவுக்கு சுமக்க முடியாத ஒரு சுமையை அல்லாஹ் சுமத்துவதில்லை.
அவனுக்கு தெரியும் அது முடியாத காரியம் என்று சொன்னால் ஒருபோதும் அவன் என்ன செய்ய மாட்டான், அதை அந்த பளுவை அவன் மீது சுமத்த மாட்டான். இது இஸ்லாம் என்பது மிக எளிதான ஒரு வாழ்க்கை திட்டம். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அதாவது மனிதனை படைத்த கடவுள், மனிதனை படைத்த கடவுள் மனிதனுக்கு கொடுத்த வாழ்க்கை நெறி. மனிதனை பற்றி நன்றாக யாருக்கு தெரியும்? மனிதனை படைத்தவனுக்கு தான் தெரியும். எனவே அவன் மனிதனுடைய பலவீனங்கள் என்ன, மனிதனுடைய பலம் என்ன, அவனுடைய அனைத்து நிலைகளையும் அறிந்தவனாக அவன் இருக்கிறான். அப்போ அவனிடமிருந்து கொடுக்கப்பட்ட வாழ்க்கை நெறி எப்படி இருக்கும் என்று நீங்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அப்போ அவ்வளோ எளிதான ஒரு வாழ்க்கை நெறியாகத்தான் இஸ்லாம் திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இது மிக எளிதான வாழ்க்கை நெறி, எந்த ஒரு சிரமமும் இல்லை. இதை பற்றி நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் வேண்டுமானாலும் தாராளமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது அவ்வளோ மிக எளிதான ஒரு வாழ்க்கை நெறியாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு சுமக்க முடியாத ஒன்றை சுமத்தவில்லை. மனிதனுடைய ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமா, இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமா, அதற்குரிய வழிமுறைகளை காட்டியிருக்கிறது. துறவரம் மேற்கொள்ள வேண்டும், அனைத்து ஆசைகளையும் அடக்க வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் மார்க்கம் இஸ்லாம் போதிக்கவில்லை. அடுத்ததாக இஸ்லாம் என்பது ஒரு இயற்கையான வாழ்க்கை நெறியாகும். இதுவும் இதனுடைய சிறப்பம்சமாகும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும்போது ஃபித்ரத்துல்லாஹி அல்லதி ஃபத்தரன் நாஸ அலைஹா, மனிதனை எந்த இயற்கையான வழியில் படைத்தானோ அந்த இயற்கையான வழிதான் இது. மனிதன் பிறந்த இயற்கையான நெறி இது. எனவே ஒவ்வொரு மனிதனும் தான் எதில் பிறந்தோமோ அதன் வழி பயணம் செய்ய வேண்டும். தான் எதில் பிறந்தேனோ அந்த வழிக்கு திரும்ப வேண்டும், வேறு வழிகளில் இருந்தால். இது மனிதன் பயணிக்கின்ற இயற்கையால் வாழ்க்கை நெறி இதுதான். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருந்து இந்த வாழ்க்கை நெறிதான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது இடை நடுவில் உருவான ஒன்று அல்ல. மனிதர்களை அடிப்படையாக கொண்டு மையமாக வைத்து கொள்கைகள் சித்தாந்தங்கள் உருவாக்கப்படும் என்றால் மிக தெளிவாக தெரியும், அவர்கள் பிறந்தார்கள் இத்தனை வருடங்களுக்கு முன்னால், 2000 3000 2500 வருடங்களுக்கு முன்னால் பிறந்தார்கள். உதாரணமாக இயேசுநாதர் 2013 வருடங்களுக்கு முன்னர் பிறந்தார். அதற்கு முன்னர் கிறிஸ்துவம் ஒன்று இருக்கவில்லை. அவர் மிக தெளிவாக தெரிகிறது இது இடைநடுவில் தான் ஆரம்பித்திருக்கிறது என்று, இல்லையா? யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமை கடவுளாக எடுத்துக்கொண்டார்களா? அவர்களுடைய பிறப்பு எப்போதென்று அதை விட கொஞ்சம் முன்னால் செல்ல வேண்டும். அப்போ அதற்கு முன்னர் அப்படி ஒன்று இருக்கவில்லை.
எனவே இஸ்லாம் அப்படி அல்ல. இஸ்லாம் என்பது இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைத்த கடவுள் அவனிடமிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு நெறி. எனவே இது இயற்கையான வாழ்க்கை நெறியாகும். இது இயற்கையான வாழ்க்கை நெறியாகும். எனவே இப்படியான சிறப்பம்சங்களை கொண்ட ஒரு வாழ்க்கை நெறிதான் இஸ்லாம். இதில் அடுத்த மிக முக்கியமான சிறப்பம்சம்தான் மனிதன் மனிதனுக்கு தலை வணங்குவதோ, மனிதன் தன்னால் உருவாக்கி கொண்ட கற்கள் சிலைகளுக்கு தலை வணங்குவதோ கிடையாது. மனிதன் வணங்குவது தன்னை படைத்த ஒரு கடவுளுக்கு மாத்திரம்தான். ஏன்? வணக்கம் என்பது யாருக்கு செலுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், எவன் படைத்தானோ அவன்தான் அதற்கு தகுதியானவன், அதை செலுத்துவதற்கு தகுதியானவன், அவனுக்குத்தான் அதை செலுத்த வேண்டும். எனவே மனிதனுடைய சுய கௌரவத்தை காக்கக்கூடிய, அவனது அந்தஸ்தை காக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறி இஸ்லாம். உன்னதமான வாழ்க்கை நெறி இஸ்லாம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களை, இந்த சிறப்பம்சங்களை விளங்கி நாம் இந்த தூய்மையான வாழ்க்கை நெறியில் பயணித்து இரு உலகிலும் வெற்றி பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.